இவர்தான் கிறிஸ்தவ பாதிரியரான கிளியோபாஸ் டக்லன். பிலிப்பைன்ஸ் நாட்டின் உண்மையான மரபு வழி பாதிரியாக அவர் அறிவிக்கப்பட்டார். தேவாலயத்தின் மிக முக்கிய உயர் பதவி அவருக்கு வழங்கப்பட்டது. 21 வருடங்களுக்கு மேலாக அவர் பணிபுரிந்தார். மக்களுக்கு கிறிஸ்தவ மதத்தை போதித்து அதிகமானவர்களை கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொள்ள வைத்தார். அவர் பைபிளை ஆழமாக கற்றுத் தேர்ந்தவர். எந்தளவுக்கென்றால் பைபிளை 3 மொழிகளில், அதாவது கிரீக், ஹீப்ரு மற்றும் அரமானிக் ஆகிய மொழிகளில் ஆழமாக கற்று பைபிளை கற்றவர்களில் ஒரு சகலகலா வல்லவனாக இருந்தார். அவருடைய பெயர், பட்டங்கள், அறிவு ஆகியவற்றால் வாழ்வின் உண்மையான அர்த்தத்தை அவர் விளங்கியிருந்தார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அவருடைய வாழ்க்கை முழுவதுமாக எப்படி மாறியதென்று இப்போது பார்க்கலாம். பைபிளை கற்கும்போது இஸ்லாம் பற்றி கூறப்பட்டவற்றை அவர் படித்தார். சரி, அல் குர்ஆனையும் படித்து பார்க்கலாம் என்று ஒரு முடிவெடுத்து அல் குர்ஆனை படிக்க ஆரம்பித்தார். அல் குர்ஆன் தான் உண்மை அல்லது சத்தியம் என்று அவருக்கு புரிய ஆரம்பித்தது. இதுவரை மாற்றப்படாத ஒரே ஒரு வேத நூல் அல் குர்ஆன். ஏகத்துவத்தை போதித்த ஒரே ஒரு வேத நூல் அல் குர்ஆன் மட்டுமல்லாது இறைவனின் வார்த்தைகள் என்று நம்பக்கூடிய ஒரே ஒரு வேத நூல் அல் குர்ஆன் மட்டுமே. ஒரு மனிதன் என்னதான் தவறு செய்தாலும் நான் தவறு செய்ததை ஏற்றுக்கொள்ள விரும்ப மாட்டான், அப்படித்தானே? அதுதான் மனித இயல்பும் கூட. எனவே இந்த கிறிஸ்தவ பாதிரியார் முழு பைபிளையும் மீண்டும் ஒரு முறை அவருக்கு தெரிந்த 3 மொழிகளிலும் படிக்க ஆரம்பித்தார். பைபிளில் பல தவறுகளும் குறைகளும் இருப்பது அவருக்கு தெரிந்தது. ஒவ்வொரு மொழிபெயர்ப்பிலும் வித்தியாசமான கருத்துக்கள் காணப்பட்டன. அப்போதுதான் ஒரு விடயத்தை உணர்ந்தார். அல்லாஹ் இந்த அல் குர்ஆனை பாதுகாக்கிறான். ஏனெனில் அல் குர்ஆன் அது இறக்கப்பட்ட மொழியில்தான் இன்று வரை உள்ளது. அது மட்டுமல்லாமல் ஏகத்துவ கொள்கைதான் சிக்கல்கள் இல்லாமல் இலகுவாக புரியும்படியான ஒரு அழகான கொள்கை என்று கண்டுபிடித்தார். இப்படிப்பட்ட இலகுவான கொள்கை விளக்கத்தை பைபிளில் கண்டுபிடிப்பது அவருக்கு சிரம சாத்தியமாக இருந்தது. ஏனெனில் ஒரு பைபிளில் சொல்லப்படும் திருத்துவ கொள்கையை விளங்கிக் கொள்வதும் அதை ஏனையவர்களுக்கு எடுத்துச் சொல்வதும் இலகுவான ஒன்றல்ல. உண்மை இப்போது அவருக்கு புரிந்தாலும் கூட சில காலம் தேவாலயத்தில் பணிபுரிந்தார். இருந்தாலும் அவருடைய மனதில் ஒரு வெறுமையை, எம்டினஸ்ஸை அவர் உணர்ந்தார். அந்த வெறுமை உணர்வு, எம்டினஸ், அல் குர்ஆனை படிக்கும்போது மட்டுமே அவரது மனதை விட்டும் இல்லாமல் போனது. நமது வீடியோவின் இன்ட்ரோவில் நாம் சொல்லியிருக்கிறோம், மனிதர்களாகிய நாம் நம்முடைய மனம் பலவீனமடையும் போது வெறுமை உணர்வு நமக்குள் ஏற்படும். அதற்கு ஒரே ஒரு தீர்வுதான் உள்ளது. அல் குர்ஆனும் இஸ்லாமும் தான் அதற்கான தீர்வு. பிறகு தேவாலயத்திற்கு அதை அறிவித்து பணியிலிருந்து விலகினார். மிக உயர்ந்த பதவியில் இருந்து கொண்டு தன்னுடைய பெயர், பதவி, புகழ் அனைத்தையும் இழக்கும்படியான இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுப்பதென்பது மிகவும் கஷ்டம் அப்படி ஒப்புக்கொண்டிருக்கிறார். இருந்தாலும் மிக தைரியமாக முடிவெடுத்தார். அவரே சொல்கிறார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட போது நான் மிகவும் அழ ஆரம்பித்தேன். ஏனெனில் இஸ்லாம் தான் சத்திய மார்க்கம். அது என்னை மிக அதிகம் பாதிக்கிறது. இருந்தாலும் அதுதான் உண்மை. அவர் கலிமாவை மொழிந்து இஸ்லாத்தை ஏற்று அவரது பெயரை மூசா இப்ராஹிம் என்று மாற்றிக்கொண்டார். இந்த மூசா இப்ராஹிம் அரபு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஏனெனில் அல் குர்ஆனை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டுமானால் வெறுமனே மொழிபெயர்ப்பை மட்டும் படித்தால் போதாது, அரபு மொழி மூலமாகத்தான் அது சாத்தியமாகும் என்று அறிந்து வைத்திருந்தார். உள்ளம் அமைதியடைந்த ஒரு மனிதராக இப்போது இருக்கிறார். நிச்சயமாக அவர் இப்போது அனைத்து நபிமார்களும் போதித்த ஓரிரை கொள்கையை மட்டுமே பின்பற்றுகிறார். ஏனெனில் அதுதான் இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் நிலையான மன அமைதிக்கு வழிகாட்டும். இஸ்லாம் என்றால் தன்னை முழுமையாக அல்லாஹுக்கு அர்ப்பணிப்பது என்று பொருள். இஸ்லாத்தை உண்மையாக பின்பற்றும் அனைவரின் உள்ளத்திலும் மன அமைதியும் சாந்தியும் காணப்படும். அவர்களின் மனதில் மகிழ்ச்சி என்றென்றும் நிறைந்திருக்கும்.